கிட்டத்தட்ட இருபத்தைந்து மாணவர்கள் இவர்களுடைய மோசடியான பிரச்சாரத்தால் கொலை தற்கொலை செய்து கொண்டார்கள். சொல்ல போனா திமுக கொலை செய்ததுன்னு தான் சொல்லணும். இன்னைக்கு திமுக ஒரு சிக்கலான சூழ்நிலையில இருக்கு. எங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு காட்டிக்கிற மாதிரி கொண்டு போறாங்க. எந்த நடுநிலை சேனலை எடுத்தாலும் டாஸ்மாக்ல இருந்து மற்ற பிரச்சனைகளை பேசிட்டு இருக்காங்க. இவங்க இதை மடைமாற்றத்துக்கு என்ன பண்றதுன்னு இன்றைக்கு ஐ மீன் ஆளுங்கட்சி திமுகக்கு எதிர்ப்பு அலை, அதாவது ஆன்டி இன்கம்பன்சி, இதை கேள்வி கேட்டால் துரைமுருகன் வரைக்கும் ஆண்டிகளெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டேன்னு சொல்றாரு. இது எவ்வளவு அசிங்கமாக ஆபாசமாக பெண்களை இழிவுபடுத்துகிறதுங்கிறத பல தொகுதிகள் வருகிறது. திமுகல அப்படி ஒரு அடிதடி நடக்கிறது. மேயர் பிரியாவுக்கு சீட்டு கொடுத்தே ஆகணும் என்று ஓடுகிறது. இப்ப அந்த தம்பிங்கெல்லாம் ஒரு சினிமா எடுத்தாங்க, பராசக்தின்னாங்க. அதுக்கு கீழே ஒரு டேக்லைன் ஒன்று போட்டாங்க, இது அஞ்சாமை திராவிட.
திராவிடர் உரிமையடா.
ஆமா, இப்ப என்ன பண்ணிட்டார் அந்த ஆகாஷ் பாஸ்கரன், தன் வீட்டுக்கு ஈடி வருதுன்னு உடனே அஞ்சி ஓடுவதுதான் எங்கள் திமுக மாடலடான். ஜிமெயில் நாலு ஜிமெயில் ஐடி எம்டி இது மாத்திரம் எடுத்திருக்காங்க. இன்னும் ஆறு ஜிமெயில் ஐடி மற்றவங்களுக்கு. இதுலெல்லாம் நேரடியாக செந்தில் பாலாஜியோ உதயநிதி ஸ்டாலின் ஆஃபீஸோ ரத்தீஷோ யாராவது அனுப்பிச்சிருந்தாங்கன்னா அதெல்லாம் இப்போ எடுக்கலாம்.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து வரும் அரசியல் விமர்சகர் தேவப்பிரியா அவர்கள் நம்முடைய இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திமுகவை பொறுத்த வரைக்கும் பொதுக்குழு கூட்டம் பிரம்மாண்டமான முறையில ஒரு மாநாடு போல மதுரையில ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதாவது சுமார் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் தொண்டர்கள் அங்க கலந்துக்க போறாங்க அப்படிங்கிற அறிவிப்பும் செய்திகளாக வந்துகிட்டே இருக்கு. இப்படியான சூழ்நிலையில தான் திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த பொதுக்குழு கூட்டத்தை மதுரையில ஏற்பாடு செய்ததே நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்பாடு பண்ணாங்க. இதன் பின்னணியிலேயே தமிழக பாஜகவை பொறுத்த வரைக்கும் தலைவர் சவுத்துல இருந்து வந்ததன் மூலமாகத்தான் திமுக தலைமையை பொறுத்த வரைக்கும் சவுத்திலேயே இந்த பொதுக்குழு கூட்டத்தை நடத்துவதற்கான ஏற்பாடுகள்ல இறங்கினாங்க அப்படின்னா செய்திகளும் வந்துகிட்டு இருந்துச்சு. இந்த பொதுக்குழு கூட்டம் ஸ்டாலின் அவர்களுடைய ரோட் ஷோ எப்படி பாக்குறீங்க?
இல்லை, திமுக இன்றைய நிலையில ஐ மீன் எலெக்ஷனை ப பார்க்கணுன்னு போயிட்டாங்க. அவங்க சொன்ன முதல் கையெழுத்து போட்டு நீட்டை ஒழிப்பேன்னாங்க. அஞ்சு தே இதுவும் நீட்டும் முடிஞ்சு போயாச்சு. கிட்டத்தட்ட இருபத்தைந்து மாணவர்கள் இவர்களுடைய மோசடியான பிரச்சாரத்தால் கொலை தற்கொலை செய்து கொண்டார்கள். சொல்லப்போனால் திமுக கொலை செய்ததுன்னு தான் சொல்லணும். இப்போ அதை பற்றி பேச மாட்டேன்றாங்க. அடுத்தது எந்த பத்திரிகையை ஐ மீன் எந்த நடுநிலை சேனலை எடுத்தாலும் டாஸ்மாக்ல இருந்து மற்ற பிரச்சனைகளை பேசிட்டு இருக்காங்க. இவங்க இதை மடைமாற்றத்துக்கு என்ன பண்றதுன்னு பார்க்குறாங்க. யார் அந்த சார், அது வராமலேயே இதை முடிச்சிட்டாங்க அந்த கேஸு. அதை வேகமாக முடிச்சதே அந்த யார் அந்த சார்னு கேட்காம தீர்ப்பையே வந்தாச்சுன்னால் அப்பீலுக்கு நாளைக்கு போனால் கூட வெறும் இந்த நடைமுறை தான் வரும். அதுல கூட இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, திங்கட்கிழமை தான் தீர்ப்பு வரப்போகிறது. அதுல ப குறைந்தபட்சம் பதினான்கு ஆண்டுகளும் அதிகபட்சம் ஆயுள் தண்டனையும் கொடுக்கலாம். ஏன்னா இப்ப இருக்கிற பிஎன்எஸ்ல இந்த குற்றத்துக்கு மரண தண்டனை இல்லை என்கிறார்கள். ஸோ இப்ப அப்பீலுக்கு போனா என்ன ஆகுதுன்னு சொன்னால், அந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த பெண்மணி ஆரம்பம் முதலாக க இது க தேசிய ம மகளிர் ஆணையம் வரைக்கும் எல்லா இடத்துலையும் ஒரு சார் ஒரு இன்கமிங் கால் வந்துச்சு, ஒரு சார்கிட்ட பேசினார்ன்றாங்க. ஆனால் கமிஷனர் வந்து சொல்லிட்டு யார் அந்த சார்னு இல்லை, ஏரோப்ளேன் மோடுன்னு கிட்டத்தட்ட அதே தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இங்கே பன்னிரெண்டு கவுண்ட்ல பதினோரு கவுண்ட்ல அவர் குற்றவாளின்னு சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தால் recording the crime and transmission of the கிரைம்னு இருக்கு. அப்போ டிரான்ஸ்மிஷன் ஆஃப் கிரைம்னா என்ன? அன்னைக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல உங்களுக்கு. பிஎம்டபிள்யூ கார் ஒன்று வெயிட் பண்ணுச்சுன்னு வந்தது, சில பேர் ஆடி கார்லாம் சொன்னாங்க. ஸோ கண்டிப்பாக சார் இருக்கிறார்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த அந்த சார் பேரே வராமல் இந்த இதை முடிச்சிருக்காங்க. இது அப்பீலுக்கு போகணும், இதை சிபிஐக்கு கொண்டு போகணும்னு வழக்குக்கு போட்டவர் மோகன்தாஸ்னு ஒரு பிஜேபி இது வழக்கறிஞர். ஆனால் இந்த மாதிரி வழக்கில் தீர்ப்பு கூட வெளியில் வராது. இது ஏனென்றால் உங்களுக்கு வந்து குழந்தை ஐ மீன் கிட்டத்தட்ட போக்சோக்கு கொஞ்சம் அதிகங்கிற பீரியடில் வெறும் இந்த தீர்ப்புடைய அந்த சாரம் மாத்திரம்தான் வரும், இது இது வராது, விட்னஸ் எதை பற்றியும் வராது. ஸோ போடுவது கஷ்டம். ஆனாலும் ஒரு சாருங்கிறது கூட யாரும் நம்புறதுக்கு தயாராக இல்லை. திமுகவில் பல ஞானசேகரன்களும் பல சார்களும் இருக்கிறார்கள் அந்த பகுதியிலேயே அப்படிங்குது. இதையெல்லாம் மடை மாத்துறதுக்காக நாங்கள் தான் வேகமாக முடிச்சோன்னு சொல்கிறாங்க. சாமி, நீங்கள் திமுக பாலியல் வழக்கு மாத்திரம் சென்னைக்குள்ளேயும் இல்லை வெளியில எடுத்துக்கிட்டா கூட, உதாரணமாக அண்ணா நகர் அந்த குழந்தை வழக்கு, அதுக்கப்புறமாக வந்து எம்எல்ஏ திமுக பல்லாவரம் எம்எல்ஏ கருணாநிதி மகன் வீட்டில் நடந்த ஒரு பெண்ணுக்கு நடந்த அக்கிரமம், அதுக்கு இன்னும் தண்டனை வாங்கி தரல. ஈசிஆர் கார் சேஸில் இருந்த திமுக கொடிக்கட்டிய கார் யார் யார் அந்த காரில் இருந்த சார்னு இது வரைக்கும் யார் அப்படிங்கிறது சரியா இல்லை. காரில் திமுக கொடி கட்டினா இது கட்ட வேண்டான்னு போலீஸ் கமிஷனர் ஆஃபீஸ்ல இருந்து ஒரு அறிக்கை வருது. அவங்க டோலை அவாய்ட் பண்றதுக்காக திமுக திமுக கொடி கட்டினா டோல் வேண்டான்னு அர்த்தமா? இது மாதிரி இது மாதிரி எத்தனை வழக்கு என்சி என்சிசி இந்த கேம்பா இருக்கட்டும், அதாவது இந்த வழக்கில் பொதுமக்கள் பார்த்தார்கள் என்பதனால் வேகமாக நடந்திருக்கு. ஆனா மற்றதுல என்ன, இப்ப நீங்க கேட்ட இந்த விஷயத்துக்கு வந்துட்டா, இன்னைக்கு என்னைக்கு அதிமுக திமுக கூட்டணி வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் திமுக கொஞ்சம் ஹைல இருந்த மாதிரி காட்டிக்கிட்டு இருந்தாங்க. தி என்னைக்கு அவர் டெல்லிக்கு போயிட்டார், அண்ணாம இவரை சந்திக்கிறார்னு உடனே இவர் பார்க்கணும், இதுல சட்டசபையில வச்சுக்கிட்டு மூணு கார்ல மாறி போனார் அப்படிங்க. மூணு கார்ல போறதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க.
அதாவது இந்தியாவில் ஹையஸ்ட் செக்யூரிட்டியில் இருக்கிறது மோடியும் amit shah வும். ஸோ அவரை சந்திக்கணும்னு சொன்னால் கடைசி அஞ்சு கிலோமீட்டருக்கு வேற கார் மாற்றுவாங்க. அதனால இவர் தன்னுடைய பிரைவேட் கார்ல இருந்து கவர்மெண்ட் காருக்கு மாறி இருப்பார். கடைசியில் புல்லட் ப்ரூஃப், அந்த பாம் ப்ரூஃப் புல்லட் ப்ரூஃபுக்கு மாறி இருப்பார். இதில் மூணு காரில் போகிறதெல்லாம் எதுவுமே பெரிய விஷயம் இல்லை. ஆனால் கூட்டணி அமைந்து விட்டது. அது வந்ததுக்கு அப்புறம் இங்கே அடங்கி போச்சு. இன்றைய நிலையில பாமக தேமுதிக இல்லாத நிலையில் இல்லை, இன்னும் முழுமையாக சேரலைன்னே வச்சுப்போம். அந்த நிலையில கூட அதிமுக பாஜக மட்டுமே இன்னைக்கு திமுகவை வீழ்த்தும் அளவிற்கு சக்தி இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி வச்சால் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறு நிலைன்னு எடுத்துக்கலாம். ஒரு கூட்டணி நூத்தம்பது, ஒரு கூட்டணி எண்பது. ஸோ அந்த முதல் கூட்டணி எது, ரெண்டாவது கூட்டணி எதுன்னு பார்த்தால் இன்றைக்கு ஐ மீன் ஆளுங்கட்சி திமுகக்கு எதிர்ப்பு அலை, அதாவது ஆன்டி இன்கம்பன்சி. இதை கேள்வி கேட்டால் துரைமுருகன் வரைக்கும் ஆண்டிகளெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டேன்னு சொல்றாங்க. இது எவ்வளவு அசிங்கமாக ஆபாசமாக பெண்களை இழிவுபடுத்துகிறதுங்கிறத அவங்க புரிஞ்சிக்காம பேசுறாங்க. ஸோ இப்போ நீங்க இந்த மதுரைக்கு வந்தீங்கன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி பதினா இருபத்தி ஒன்று தேர்தல் ஏப்ரல் மாதம் நடந்தது. ஏ ஜனவரியில் நான் ஒரு மிகப்பெரிய திமுகவின் ஆட்சி மன்ற குழுவில் ஒருவர் மகனை சந்தித்தேன். அவர் சொன்னது, சார் நாங்கள் சென்னை மண்டலத்தில் இருக்கிற சென்னை டு வேலூர் திருவண்ணாமலை இந்த பெல்ட்டில் இருக்கிற எண்பது சீட்டில் எழுபது சீட்டுக்கு மேலே ஜெயிப்போம். கோயம்புத்தூர் சேலம் தருமபுரி இந்த பெல்ட்டில் இருக்கிற அவங்க எண்பது எழுபது சீட்டு ஜெயிப்பாங்க. க டெல்டாலையும் நாங்கள் கொஞ்சம் ஜெயிப்போம். ஆனால் மதுரைக்கு அந்த பக்கம் இருக்கிற சீட்டுகளை யார் அதிகமாக பெறுகிறார்களோ அங்கேதான் பலம். இப்போ அதற்கு எங்களுக்கு உதவ உதவுவது அதிமுகவோடு இது டிடிவி தினகரனை சேர்க்காமல் பார்த்துக்கணும். அதை தாண்டி மக்கள் நல கூட்டணி மாதிரி நாங்கள் பிரித்து வைக்கணும் ஒரு கூட்டணியை நாங்கள். அதைத்தான் திரு kamal haasan தலைமையில் இது ச சரத்குமாரையும் திமுக உதயசூரியில் நின்ற பாரிவேந்தர் கட்சியும் வச்சு ஒரு கூட்டணி வச்சு அவங்க ஒரு அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கினாங்க. ஸோ இந்த பிரிப்புனால தான் போன தடவை ஜெயிச்சாங்க. இப்போ லேட்டஸ்டாக ட்ரெண்ட் எடுத்து பார்த்தா சென்னையிலேயே உங்களுக்கு பல தொகுதிகளில் தடுமாறுகிறார்கள் என்ற செய்தி வருகிறது. உதாரணமாக வேளச்சேரி, சோழிங்கநல்லூர், அந்த பக்கம் கும்மிடிப்பூண்டி, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ம எப்பயுமே உங்களுக்கு மயிலாப்பூராக இருக்கட்டும், டி நகர், இங்கெல்லாம் பாஜகவுக்கு வாய்ப்பு உண்டும்பாங்க. அதே மாதிரி இன்னும் ஸ்ரீபெரும்புதூர், இன்னும் பல தொகுதிகள் வருகிறது. திமுகவில் அப்படி ஒரு அடிதடி நடக்கிறது. மேயர் பிரியாவுக்கு சீட்டு கொடுத்தே ஆகணும் என்று ஓடுகிறது. அப்போ அவங்களுக்கு ரெண்டு சீட்டு தான் சென்னைக்குள்ள ரிசர்வ் தொகுதி இருக்கிறது. ஒன்று எழும்பூர், இன்னொன்று திருவிக்கா நகர்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இதில் திரு உதயநிதி அவர்கள் சென்னை தமிழ் இது தி திமுக சார்பாக ஒரு ஐம்பது பேரை தன்னுடைய இளைஞர் திமுகவுக்கு கொடுக்கணும். முதல்ல நூறு சீட்டு எனக்குன்னு கேட்டாராம், கடைசியில் நாற்பதுன்னு சொல்லி வந்திருக்கான். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒன்று புரிஞ்சுக்கணும் சார். அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறு, பதினொன்று இந்த மூணு தேர்தலை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் நூற்றி எண்பது சீட்டில் திமுக நின்று தோத்துச்சு. ரெண்டாயிரத்தி ஆறில் வெறும் நூற்றி இருபத்தாறு சீட்டில் நின்று தொண்ணூத்தாறு ஜெயிச்சு மைனாரிட்டி அரசு திமுக அரைச்சிது.
எகெயின் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திமுக அதிக சீட்டில் நின்னுது, வேற அதிமுக உங்களுக்கு விஜயகாந்தோடு சேர்ந்து மற்றவர்களுக்கும் கொடுத்து கம்மியாக நின்று ஜெயிச்சது. ஸோ அதிக சீட்டில் நின்னா ஜெயிக்க முடியாது, கூட்டணிகளை இணைத்து கொண்டு போகணும். திமுகவோ அதிமுகவோ இந்த தேர்தலில் நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி ஐம்பது சீட்டில் தான் நிற்கணும். மற்றபடி கூட்டணிகளை ஒழுங்கிருக்கணும். ஏன்னா இன்னைக்கு தி thirumavalavan கட்சிக்கு திருப்பி அந்த ஆறு சீட்டை கொடுத்தாங்கன்னால் அங்கே கண்டிப்பாக பிரச்சனை இருக்கு. ஏன்னா அங்கே ஜெயிச்சிருக்கிற எம்எல்ஏ யாரும் விசிக ஆள்கள் கிடையாது. ரவிக்குமாராக இருக்கட்டும், சிந்தனை செல்வனாக இருக்கட்டும், இது திருப்போரூர் பாலாஜி, இவங்கெல்லாம் வந்து இவருடைய திமுகவுடைய, அதாவது விசிகாவின் திமுக பிரிவுங்கிற மாதிரி செயல்பட்டு இருக்காங்க. ஆளூர் ஷானவாசாக இருக்கட்டும். அதனால அவங்க அவர் வேண்டு அவருக்கு விருப்பமான நபர்களை போடுறதுக்கு இன்னும் பன்னெண்டு சீட்டுக்கு கீழே நின்னால் அவருக்கு இது கிடைக்காதுங்கிறாங்க, அந்த சிம்பலை தக்க வைக்கிறதுக்கு. போன முறை ரெண்டு எம்பி கொடுத்து ரெண்டும் ஜெயிச்சதுனால அவருக்கு பானை சின்னம் உறுதியாச்சு. ஆனால் இதில் அவர் பன்னெண்டு சீட்டில் நின்று ஜெயிக்கலைன்னால் அதுவும் உறுதியாகாது. எனவே அவங்களுக்கு பன்னெண்டு கொடுத்தா கம்யூனிஸ்ட் கேட்பாங்க. காங்கிரஸ் மாடியில் கூட்டணி பேசிக்கிட்டே ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கீழே சிபிஐ ரெய்டை வச்சு அறுபத்தி மூணு சீட்டு வாங்கினாங்க. போன முறை இருபத்தி நாலு சீட்டில் முடிச்சிங்க. இந்த முறை குறைந்தபட்சம் நாற்பத்தஞ்சு சீட்டில் நிற்கணும், அதுக்கு கீழே போனால் வெளியில் போயிடலாங்கிற மாதிரி டெல்லியிலிருந்து கூறப்பட்டதாக தகவல்கள் வருகிறது. ஸோ இப்போ இதையெல்லாம் அடக்கணும். இதை தாண்டி நம்ம டாஸ்மாக்கில் ரெய்டில் ஸ்டே வந்துச்சுன்னு ஒரு கொண்டாட்டம் பண்ணாங்க. ஆனால் அந்த ஜட்ஜ்மெண்ட் தெளிவாக தி அப்ளிகண்ட், அதாவது டா டாஸ்மாக்குடைய எம்ப்ளாயீஸ் அல்லது நிறுவனத்தின் எந்த ஒரு இடத்துக்கும் ரெய்டோ அவர்களை அழைத்து விசாரிக்கிறதுக்கு தான் தடை. ஆனால் தம்பிகளை அழைக்கிறதுக்கோ இதுவோ தடையில்லை. அந்த தம்பி தான் அனுப்புறாரு, நீங்க டாஸ்மாக் பாருக்கு டெண்டர் போட்டா திமுகவினர் பாதிக்கப்படுவார்கள்னு அனுப்புறாரு. சரி தம்பின்னு எம்டி பதில் கொடுத்துருக்காரு. என்ட்ரிகா பிராண்ட் வாங்குங்க, இந்த பிராண்ட் வாங்குங்க அப்படின்னு இப்போ இது வாட்ஸ்அப்பில் அனுப்புறார். அவர் சரி தம்பின்னு இருக்கார். இப்போ அந்த தம்பிங்கெல்லாம் ஒரு சினிமா எடுத்தாங்க. அந்த படம் பேர் என்ன சார்? பராசக்தின்னாங்க. அதுக்கு கீழே ஒரு டேக்லைன் ஒன்று போட்டாங்க சார். என்ன சார் போட்டாங்க? அஞ்சாவது அஞ்சாமை திராவிட.
திராவிடர் உரிமையடா.
ஆமா, இப்போ என்ன பண்ணிட்டார் அந்த ஆகாஷ் பாஸ்கரன், தன் வீட்டுக்கு ஈடி வருதுன்னு உடனே அஞ்சி ஓடுவதுதான் எங்கள் திமுக மாடலடான்னு சொல்லி பண்ணிட்டாரு. இப்போ மற்ற தம்பிகள் எங்க இருக்காங்கன்னு இன்னும் தெரியல. ஒரு தம்பி இரநூத்தம்பது கோடிக்கு வாட்ச் வாங்கியிருக்கேன்னு கலெக்ஷன் காட்டுறாரு. ரத்தீஷ் தம்பி முந்நூறு கோடிக்கு அக்கறையில வீடு கட்டுறாருன்னு வந்திருக்கு. இந்த க இவங்களுக்கெல்லாம் நடந்திருக்கிற கேஷ் டிரான்ஸ்ஃபர், இப்போ முந்நூறு கோடி ரூபாய்க்கு ஒருத்தர் வீடு வாங்குறாருன்னா அந்த வீட்டுக்கு டைல்ஸ் வாங்குறதா இருக்கட்டும், அல்ல வேற முக்கியமான சாமான்களுக்கு கேஷோ அல்லது மணி டிரான்ஸ்ஃபர் வேற ஏதாவது அக்கௌண்ட்ல இருந்து நேரடியாக பாட்டில் கம்பெனியிலேயோ அல்லது லிக்கர் கம்பெனியிலேயோ போயிருந்தால் மிக நிச்சயமாக ரொம்ப எளிதாக மாட்டுவார்கள். இதை தாண்டி ஜிமெயில் நாலு ஜிமெயில் ஐடி எம்டி இது மாத்திரம் எடுத்திருக்காங்க. இன்னும் ஆறு ஜிமெயில் ஐடி மற்றவங்களது. இதிலெல்லாம் நேரடியாக செந்தில் பாலாஜியோ உதயநிதி ஸ்டாலின் ஆஃபீஸோ ரத்தீஷோ யாராவது அனுப்பிச்சிருந்தாங்கன்னா அதெல்லாம் இப்போ எடுக்கலாம். ஸோ அதையெல்லாம் அதுக்கு ஸ்டே கொடுக்கல.
ஸோ உதயநிதி ஸ்டாலின் போன வாரம் வரைக்கும் அவருடைய வீட்டை விட்டு வெளியில வந்த மாதிரி செய்தி வரல. இந்த விஷயம் வெளியில வந்த உடனே திரு ஸ்டாலின் அவர்கள் அழைச்சி இனிமே தினமும் ஆஃபீஸுக்கு போகணும் அப்படின்னு சொல்ல திருச்சியில ஒரு மீட்டிங் கலந்துக்கிட்டார். இன்னைக்கு நாளைக்கு திருப்பி மதுரைக்கு போறான்றாங்க. ஸோ இவங்களை இன்னைக்கு திமுக ஒரு சிக்கலான சூழ்நிலையில இருக்கு, எங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு காட்டிக்கிற மாதிரி கொண்டு போறாங்க. சார், இந்த பொதுக்குழு அப்படின்னு சொன்னா கட்சிக்குள்ள இருக்கிறவங்களுக்காக போடுறது. இதை ஒரு மாநாடா நடத்துறாங்கன்னு சொன்னா, ஏற்கனவே சேலத்துல ஒரு இளைஞர் மாநாடுன்னு போட்டாங்க, கூட்டம் வராம உதயநிதி ஸ்டாலின் போடுறப்ப சீட்டாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நீட் கையெழுத்து வாங்கிட்டு அது ரோட்ல கிடந்துச்சு. ஸோ மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஆனால் இன்னும் பத்து மாசம் இருக்கு. ஸோ இப்போ சில சர்வேக்கள் படி பார்த்தால் சில பகுதிகளில் எங்கெல்லாம் திமுக மந்திரிகள் அல்லது எம்எல்ஏக்கள் மக்களோடு தொடர்பு கொண்டிருக்காங்களோ அங்கெல்லாம் இன்னைக்கும் ஒரு எழுபதுலேருந்து எண்பது எம்எல்ஏக்கள் வர்ற வாய்ப்பு ரொம்ப மோசமான, ஐ மீன் ஸ்ட்ரிக்ட் சர்வேல கூட சொல்லுது. ஸோ கரெக்ட் பண்ணுறதுக்கு டைம் இருக்குது. ஆனால் ஸ்டாலின் இன்னும் வெறும் ஃபோட்டோ ஷூட் மாத்திரம் பண்ணிக்கிட்டு சாக்கடை இன்னைக்கு மதுரையில் ஒரு அவர் போகிற வழியில் இருக்கிற சாக்கடையை மூடிவிட்டு நீ சாக்கடையை தூர்வாரி க்ளீன் பண்ணாமல் மூடுறேன்னு சொன்னால் இதெல்லாம் மக்களுக்கு மிக நிச்சயம். இன்னும் இது வந்து இந்த உலகம், மொபைல் உலகம். நீங்கள் உங்களுடைய இதை வச்சுக்கிட்டு த த தகவல் துறையை வச்சுக்கிட்டு ஃபேக் வீடியோஸை கொடுத்தீங்கன்னா நம்ம ரியல் ஒன் சேனல் மூல விஷயங்களில் எல்லா உண்மைகளும் வெளியில் வந்துடும். மக்கள் இதை பார்க்கிறார்கள். அதனால அடுத்த எட்டு மாசத்துல செய்யலைன்னா நீங்கள் கலைஞர் கருணாநிதி வழியில் ஒரு முறை கூட ரெண்டாவது ஜெயிச்சதில்லை. அதை நீங்களும் சாதிப்பீர்கள்.
பல்வேறு முக்கியமான தகவல்களை, செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.